நீங்கள் பார்க்கும் இந்த குளம்தான் கோவில்களில் சாமிக்கு அபிஷேகம் செய்ய தண்ணீர் எடுக்க பயன்படுத்தப்பட்ட குளம் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ளது Sholinghur நகராட்சி. நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றான யோக நரசிம்ம பெருமாள் கோவிலும் இங்குதான் அமைந்துள்ளது. Sholinghur நகரம் பண்டைய காலத்தில் சோழர்களாலும் பின்பு ஆற்காடு நவாப் மற்றும் திப்பு சுல்தானாலும் ஆட்சி செய்யப்பட்டது. மன்னர்கள் ஆட்சி காலத்தில் Sholinghur நகரை சுற்றி ஆறு இடங்களில் குளங்கள் வெட்டப்பட்டன. Sholinghur சாலை அருகே உள்ள பரப்பான் குளம், அரக்கோணம் சாலை அருகே உள்ள அப்பங்கார குளம், Sholinghur அரசு மருத்துவமனை எதிரே அமைந்துள்ள திருக்குளம், Sholinghur மோட்டூர் செல்லும் சாலையில் உள்ள நாரக்குளம், Sholinghur நந்தியாறு அருகே அமைந்துள்ள அம்மன் குளம், திருத்தணி சாலையில் அமைந்திருந்த பாட்டிக்குளம் ஆகிய குளங்கள் மன்னர் காலத்தில் அமைக்கப்பட்டவை. தொடக்க காலத்தில் மக்களின் குடிநீர் ஆதாரமாகவும் சுவாமிகளை அபிஷேகம் செய்யவும் இந்த குளங்கள் பயன்படுத்தப்பட்டு வந்தன. காலப்போக்கில் தூர்வாரும் பணிகள் நடைபெறாததால் இந்த குளங்கள் பாசிகளாலும் ஆகாய தாமரைகளாலும் சூழ்ந்து காணப்படுகிறது. இந்த ஆறு குளங்களிலும் கழிவுநீர் கலக்கப்படுவதால் தண்ணீர் பயன்படுத்த முடியாத அளவுக்கு மாசடைந்துள்ளது. பொதுமக்கள் சிலரும் தங்கள் பங்கிற்கு குப்பைகளை கொட்டி பழமையான குளங்களை மாசுபடுத்தி வருகின்றனர். ஆறு இடங்களில் உள்ள குளங்களிலும் குப்பைகள் பல மாதங்களாக தேங்கி இருப்பதால் கொசுக்கள் அதிகம் உற்பத்தியாகி டெங்கு, மலேரியா போன்ற நோய் தொற்றுகள் பரவும் அபாயம் உருவாகியுள்ளது. குளங்களை சுத்தம் செய்ய Sholinghur நகராட்சி நிர்வாகம் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டுகின்றனர் உள்ளூர் மக்கள். Sholinghurல் மன்னர் காலத்தில் கட்டப்பட்ட குளங்கள் தூர்வாரப்பட்டு முறையாக பராமரிக்கப்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். malaimurasu செய்திகளுக்காக Sholinghur செய்தியாளர் ஞானமூர்த்தி.